அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாதுஹு. அல்லாஹும்ம சல்லி அலா சையதினா முஹம்மதின் வஅலா ஆலி சையதினா முஹம்மதின் வபாரிக் வசல்லிம். அல்லாஹுவின் நல்லடியார்களே, சகோதர சகோதரிகளே, நம்மை இத்தனை தூரம் மிகவும் கஷ்டப்பட்டு பெற்று வளர்த்து நம்மை ஆளாக்கிய நம்முடைய பெற்றோர்களுக்கு நாங்கள் எப்படியான விடயங்களை இந்த உலகத்தில் செய்தாலுமே அவர்களுடைய தியாகத்திற்கு எதுவுமே ஈடாகாது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் நம்முடைய பெற்றோர்களை எப்படி கண்ணியப்படுத்த வேண்டும் என்கின்ற பல வழிமுறைகளை நமக்கு சொல்லி தந்திருக்கின்றார்கள். அது மட்டுமில்லாது நம்முடைய தாயினுடைய பாதத்தின் கீழ்தான் சொர்க்கமும் இருப்பதாக தாயை கண்ணியப்படுத்தியிருக்கின்றார்கள். அத்தனை மகத்துவமும் அத்தனை பெருமதியும் அத்தனை நலவுகளும் நம்முடைய பெற்றோர்களை நாங்கள் பார்க்கின்ற விதத்தில் நமக்கு இருக்கின்றது. நாங்கள் இந்த உலகத்தில் எப்படியான நன்மைகளை செய்திருந்தாலும் நம்முடைய பெற்றோர்களை நாங்கள் மதிக்கவில்லை என்று சொன்னால் எல்லாமே நம்முடைய நன்மைகளும் பாழாகிவிடும். அப்படி இருக்கக்கூடிய சந்தர்ப்பத்தில் அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய பெற்றோர்களுக்காக என்ன செய்ய வேண்டும், எப்படியான பிரார்த்தனை செய்ய வேண்டும் என்பதை தன்னுடைய திருமறையினூடாக கூறியிருக்கின்றான். இவற்றை கொண்டு நம்முடைய உயிர் வாழக்கூடிய நம்முடைய பெற்றோர்களாக இருந்தாலும் மரணித்துவிட்ட நம்முடைய பெற்றோர்களாக இருந்தாலும் அவர்களுக்காக இந்த பிரார்த்தனையை அல்லாஹ்விடம் கேளுங்கள். நம்முடைய தொழுகையிலும் சரி, நம்முடைய எந்த விதமான சந்தர்ப்பத்திலும் நம்முடைய துவாக்களை அல்லாஹ்விடம் கேட்கின்ற போது இந்த dua இல்லாமல் உங்களுடைய துவாக்களை ஆக்கிக் கொள்ளாதீர்கள். முதலில் உங்களுடைய பெற்றோர்களுக்காக துவாக்களை கேட்டுக்கொள்ளுங்கள். அதன் பிற்பாடு உங்களுடைய தேவைகளை அல்லாஹ்விடத்தில் கேளுங்கள். அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா நிச்சயமாக அனைத்தையும் நிறைவேற்றித் தருவார். நாம் நம்முடைய பெற்றோர்களுக்காக கேட்கக்கூடிய மிகச்சிறந்த பிரார்த்தனையை அல்லாஹ் தன்னுடைய திருமறையான அல் குர்ஆனில் 17வது அத்தியாயத்தில் 24வது வசனத்தின் மூலமாக இவ்வாறு நமக்கு கற்றுத்தருகின்றான். அதாவது ரப்பிர் ஹம்ஹுமா கமா ரப்பயானி சகீரா. இது வெறும் 4 வார்த்தைகளை கொண்ட மிக மிக பெருமதியான திக்ர். நம்முடைய பெற்றோர்களுக்காக நாங்கள் செய்யக்கூடிய மிகவும் மகத்துவமான திக்ர். இந்த திக்ர்னுடைய தமிழ் மொழி அர்த்தமானது, என் இறைவனே, நான் குழந்தையாக இருந்த பொழுது மிக்க அன்பாக என்னை அவர்கள் வளர்த்து பாதுகாத்தவாறே நீயும் அவ்விருவர் மீதும் அன்பும் அருளும் புரிவாயாக என்று கேட்டுக்கொள்ள வேண்டும். இப்படி நாங்கள் கேட்கின்ற போது ஒரு பிள்ளையாக ஒரு தாய்க்கோ ஒரு தந்தைக்கோ நாங்கள் இந்த பிரார்த்தனையை அல்லாஹ்விடத்தில் கேட்கின்ற போது அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா அவனுடைய அளவில்லாத அன்பையும் அளவில்லாத அருளையும் நம்முடைய பெற்றோர்களுக்காக வழங்கி கொண்டே இருப்பான். எனவே இன்ஷா அல்லாஹ் நாங்கள் வாழுகின்ற காலமெல்லாம் நம்முடைய பெற்றோர்களுக்காக இந்த பிரார்த்தனையை கேட்டுக்கொள்வோம். அவர்களுக்கு நன்றி செலுத்தக்கூடிய பிள்ளைகளாகவும் நல்ல சாலிகான குழந்தைகளாகவும் நாங்கள் வளர வேண்டும். அவர்களுடைய நற்பெயரை எப்பொழுதும் களங்கம் இல்லாமல் நாங்கள் பார்த்து கொள்ள வேண்டும். அல்லாஹு சுபஹானஹு வ தஆலா நம்முடைய பெற்றோர்களுக்கு மேலான அன்பையும் அருளையும் மேலான சுவனத்தையும் வழங்குவானாக. ஆமீன். ஜஸாக்கல்லாஹ் ஹைர். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.